அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இன்றின் இளம்பிறை போல மேய்ச்சினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் திருப்பூர் GK ஐயா அவர்களையும் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களையும் வணங்கி, எனது மானசீக குருநாதர் ஜாதகலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களையும் ஸ்ரீராம்ஜி ஐயா அவர்களையும் வணங்கி, இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அவர்களின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மாளவியா யோகம். மாளவியா யோகம் என்பது பஞ்சமுக புருஷ யோகங்களில் அதுவும் ஒன்று. எத்தனையோ யோகங்கள் இருந்தாலும் பொதுவாக ஒரு சில யோகங்கள் எல்லாருக்குமே இருக்கும், சிறப்பாகவும் செயல்படும். பொதுவாக தர்ம கர்மாதிபதி யோகம், சந்திர அதியோகம், பஞ்சமகா புருஷ யோகங்களில் சனியால் கிடைக்கக்கூடிய சசயோகம், செவ்வாயால் கிடைக்கக்கூடிய ருசயோகம், குருவால் கிடைக்கக்கூடிய அம்ச யோகம், புதனால் கிடைக்கக்கூடிய பத்திர யோகம், சுக்கிரனால் கிடைக்கக்கூடியது இந்த மாளவியா யோகம். சில யோகங்கள் சில லக்னங்களுக்கு கிடைக்கும், சில லக்னங்களுக்கு கிடைக்காது. ஆனால் மாளவியா யோகம் 12 லக்னங்களில் பிறக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே கிடைக்க ஒரு அமைப்பு. மேஷம் முதல் மீனம் வரை எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னத்துக்கு லக்னத்திலோ 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ சுக்கிரன் ஆட்சியோ உச்சமாக இருந்து அவருடைய தசை வரும்போது உங்களுக்கு மாளவியா யோகம் சிறப்பாக செயல்படும். இதில் இன்னொரு என்ன விஷயம்னா, நம்மளோட லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். இப்போ எந்த ஒரு யோகத்தையும் முதல்ல முழுமையாக நம்ம கிடைக்கணும்னா இங்கே லக்னாதிபதி பலம் பெற்றக்கூடிய அமைப்பில் இருக்கணும். எப்படி அப்படின்னு நம்ம அந்த இதை பார்த்தோம்னா, முதல்ல சுக்கிரன் என்பது முதன்மை சுக்கிரனோட உயிர்காரகத்துவம் என்ன அப்படின்னு முதல்ல பார்த்தோம்னா காமம். இன்றைக்கி உலகமே எறும்பு முதல் யானை வரை 82 லட்சம் ஜீவராசிகளுக்குமே முக்கியமான அமைப்பு அப்படின்னு பார்த்தா காமம். அது இல்லைன்னா உலகமே விருத்தி அடையாது. இன்றைக்கி மனிதனாக பிறந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி, நாம் பிறப்பதை இனப்பெருக்கத்திற்காக மட்டும்தான். உண்மை அதுதான். நம்ம கடைசியாக விட்டு செல்வது என்ன? நம்மளுடைய சந்ததிகளை. அது மட்டும்தான் இன்றைக்கி பூ உலகத்தில் முக்கியமான அமைப்பே. மற்றதை நாம் எடுத்துக்கிட்டு போக முடியாது, விட்டுட்டும் போக முடியாது.
சந்ததிகள். இப்போ நான் என்னுடைய தாத்தா எங்கள் அப்பா விட்டு போயிருக்கார், எங்கள் அப்பா என்னையை விட்டு போவார், நான் என் பிள்ளைகளை விட்டுட்டு போவேன். அந்த சந்ததிகளை விட்டுட்டு தான் போகணும். அப்போ நாம் பிறந்தது முக்கியமான கான்செப்டே இனப்பெருக்கத்திற்காகத்தான். அப்போ அந்த இனப்பெருக்கத்துக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காமம். ஆண்களுக்கு உயிரணுக்களை குறிக்கக்கூடியது சுக்கிரன், பெண்களுக்கு கருமுட்டை உருவாக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சுக்கிரன். அப்போ இரண்டு மாறு மாறு இனத்தவர்கள் ஒரு சேர இணையும் போது தான் மற்றொரு உயிராக அது தோன்றுகிறது. அப்போ இதற்கு முக்கியமான கிரகம் சுக்கிரன். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வலுப்பெற்று இருக்கின்றால் சொகுசான வாழ்க்கை, சொகுசான வீடு, வண்டி, வாகனம், நல்ல கணவன், நல்ல மனைவி அமையக்கூடிய அமைப்பிற்கு சுக்கிரனோட வலு கண்டிப்பாக தேவை. அதனால தான் காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகிறார். 12ஆம் இடம் என்னது? அயன சயன போகத்தை குறிக்கக்கூடிய, காமத்தை குறிக்கக்கூடிய இடம், படுக்கை அறையை குறிக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் உச்சமாகிறார். அங்கே புதன் நீச்சமாவார். காமம் இருக்கும் இடத்துல அறிவுக்கு வேலை இல்லை. காலபுருஷனுக்கு 6ஆம் வீடானது கன்னி, அங்கே புதன் உச்சமாவார். ஆனால் அங்கே சுக்கிரன் நீச்சமாவார். அறிவு இருக்கிற இடத்துல காமத்துக்கு வேலை கிடையாது. அப்போ அந்த எதிர் எதிர் முனை துருவங்கள். அறிவு இருந்துச்சுன்னா அங்கே காமம் செயல்படாது. காமம் இருக்கிற இடத்துக்கு அறிவுக்கு வேலை கிடையாது. அதனால தான் அங்கே சுக்கிரன் உச்சப்படிய இடத்தில் புதன் நீசமாகவும், புதன் உச்சம் பெறக்கூடிய இடத்துல சுக்கிரன் நீசமாக இருக்கிறார். இப்போ எந்தெந்த லக்னங்களுக்கு எங்கே அமர்ந்தால் இந்த அமைப்பு நன்றாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு 7ஆம் வீடு சுக்கிரனோட வீடு. அங்கே அவர் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும்போது இது மாளவியா யோகமாக செயல்படும். ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு லக்னத்திலே அவர் ஆட்சியாக இருப்பார். அப்போ ரிஷப லக்னத்துக்கு லக்னத்திலே அவர் இருக்கும்போது இது மாளவியா யோகமாக செயல்படும். மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு 10இல் புதனோட வீட்டில், குருவோட வீட்டில் மீனத்தில் அவர் உச்சம் பெறும்போது மாளவியா யோகம் செயல்படும். கடக லக்னம். கடக லக்னத்துக்கு 4இல் துலாம் ராசியில் அவர் திக்பலமும் பெற்று ஆட்சி மூலத்திரிகோண அமைப்பில் இருக்கிற அமைப்பில் இது மாளவியா யோகமாக செயல்படும். சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் இடமான ரிஷபத்தில் அவர் ஆட்சியாக இருக்கும்போது மாளவியா யோகம் செயல்படும். கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு அவர் மீனத்தில் 7ஆம் வீட்டில் உச்சமாக இருக்கும்போது மாளவியா யோகம் செயல்படும். துலா லக்னம். லக்னத்தில் அவர் ஆட்சியாக இருக்கும்போது மாளவியா யோகம் செயல்படும். விருச்சிக லக்னம். லக்னத்துக்கு 7ஆம் இடமான மேஷத்தில் அவர் ரிஷபத்தில் உச்சமாக இருக்கும்போது மாளவிய யோகம் செயல்படும். தனுசு லக்னத்திற்கு 4ஆம் இடமான மீனத்தில் திக்பலமும் பெற்று உச்சமும் அடைவார். மாளவிய யோகமாக செயல்படும். மகர லக்னத்திற்கு 10ஆம் வீடான துலாத்தில் அவர் ஆட்சியாக இருப்பது மாளவிய யோகமாக செயல்படும். கும்ப லக்னத்திற்கு 4ஆம் வீடான ரிஷபத்தில் அவர் ஆட்சியாக இருக்கும்போது மாளவிய யோகம் செயல்படும். மீன லக்னத்திற்கு உச்சமாக அவர் லக்னத்திலே அமர்வது மாளவிய யோக அமைப்பை கொடுக்கும். அப்போ 12 லக்னங்களுக்குமே யோகத்தை, மாளவிய யோகத்தை கொடுக்கக்கூடிய 12 லக்னத்துக்குமே ஒரு கிரகம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம்னா அந்த சுக்கிரன் மட்டும்தான். சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த அளவிற்கு வலுப்பெறுகிறாரோ அந்த அளவுக்கு அவர் ஜாதகத்தில் வாழ்க்கையில் சொகுசாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். சுக்கிரன் லக்னத்திலே வலுவாக இருந்தார்னா அழகாக இருப்பார் ஜாதகரை. 7ஆம் இடத்துல ஒரு சுக்கிரன் வலுப்பெற்று இருக்கும்போது அவருடைய மனைவி ரொம்ப அழகாக கவர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். இப்போ 12 லக்னங்களுக்குமே சுக்கிரன் மாளவிய யோகத்தை கொடுத்தாலும் சில லக்னங்களுக்கு மட்டுமே அவர் சிறப்பான பலன்களை செய்வார். குறிப்பாக சுக்கிர அணி லக்னங்கள் என்று சொல்லக்கூடிய மகர கும்பம், ரிஷபதுலாம், மிதுனம் கன்னி இந்த 6 லக்னங்களுக்கு சுக்கிரன் பொதுவாகவே நல்ல பலன்களை செய்வார். மற்ற லக்னங்களுக்கு ஒரு வகையில் நன்மையை செய்யலாலும் ஒரு பக்கத்தில் பாதகத்தையும் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். இப்போ மகர லக்னம், அது மேஷ லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா 7ல் அவர் ஆட்சியாக இருக்கிறது யோக அமைப்பை கொடுத்தாலும் அவர் மாரகாதிபதியாகவும் வருவார். 2ஆம் அதிபதி தன வாக்கு குடும்பஸ்தான அதிபதியாகவும் வருவார். அப்போ அவர் 7ல் ஆட்சியாக இருக்கும்போது அவர் மனைவிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பை, அடங்கி போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்போ கல்யாணத்தையும் அவர் தான் கொடுப்பார், மாரகத்தையும் அவர் தான் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். அதே மாதிரி கடகலக்கணத்திற்கு அவர் 4ஆம் பாவகத்தில் ஆட்சியாக மாளவிய யோகத்தை கொடுத்தாலும் 11ஆம் அதிபதியாக பாதக அதிபதியாகவும் வருவார். ரிஷபத்தில் இரு ஆதிபத்திய அமைப்பில் வரும்போது அப்போ நல்ல சுகபோக வாழ்க்கை, சொகுசான வண்டி வாகன அமைப்பையும் கொடுத்து பாதகத்தையும் செய்வார். அது மாதிரி சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்திற்கு 10ல் அமர்ந்து நல்ல சுகபோக அமைப்புகளை கொடுத்தாலும் அவர் 3ஆம் அதிபதியாக வரக்கூடிய அமைப்பில் மாரகம் சிரலக்கணம்ன்ற அமைப்பில் மாரகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புலையும் வருவார். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் அதே மாதிரி தனுசுக்கு 4ஆம் இடத்துல அவர் மீனத்தில் அமர்ந்து நல்ல அமைப்புகளை கொடுத்தாலும் 6ஆம் அதிபதியாகவும் அவர் வருவார். அப்போ கடன் நோய் வம்பு வழக்குகளையும் அவர் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஜாதகருக்கு கொடுத்துரும். பொதுவாக மாளவிய யோகம் சிறப்பான பலன்களை செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா அது மகரத்துக்கும் கும்பத்திற்கும் தான். அந்த லக்கணங்களுக்கு 1, 4, 7, 10ஆம் பாவகத்தில் அமர்ந்து அவரோட தசை வரும்போது நல்ல பலன்களை செய்வார். குறிப்பாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், மிருகசிரிசம், சூரிய, சந்திர, செவ்வாயோட நட்சத்திரங்களை பிறந்தவர்களுக்கு இந்த மாளவிய யோகம் வராது. ஏன்னா அந்த கடைசி காலத்தில் அந்திம காலங்களில் 80-90 வயதுக்கு மேலே வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஸோ அந்த அமைப்பில் அந்த யோகம் இருந்தாலும் அது பெருசாக செயல்படாது. அப்போ முழுசாகவுமே செயல்படாதா அப்படின்னா அதோட புத்திகள் வரும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு தான் செயல்படக்கூடிய அமைப்பில் வரும்போது கொஞ்சம் ஒரு 30-40% பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கொடுக்கும். தசை வரும்போது தான் 100% முழுமையாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்போ இந்த மாளவியா யோகம் அமையப்பெற்ற ஜாதகர்கள் அற்புதமான வண்டி வாகனம் சொகுசு அத்தனையும் சொகுசாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். இதில் லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப தான் எந்த ஒரு யோகமும் முழுசாக செயல்படும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குன்னா நீங்களும் சுபபோகங்களை பெற்று நீலோடி நன்மதிப்போடு வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை.